இவரே தான், இவரே தான், இவரே தான். எங்க போறீங்க? என் கணவர் வந்திருக்காரு, அமைதியா இருங்க. எங்க போறீங்க? நான் எத்தனை நாள் தவம் இருந்தேன் சாமி. அப்படி தோழி, என்னதான் ஒரு ஆண் மகனாக இருந்தாலும் எனக்கு ஏற்ற பத்தா பதிபுரத்தர் இவராக இருந்தாலும் ஒரு பெண்ணாகப்பட்டவள் நேரடியாக சென்று, சாமி நான் உங்களுக்காகவே காத்திருக்கிறேன், நீங்க தான் என்னுடைய கணவர்னு சொன்னா நம்மளை என்ன பண்ணுவார் அவரு?
இரு எடுத்து வரேன் எங்க
என்ன இந்த பெண்ணு முதல்ல முதல்ல நம்ம பார்த்ததுமே இவ பாட்டுக்கு நீங்க தான் என் கணவர்னு சொல்றாளே, அப்ப இந்த பெண்ணுக்கு ஆம்பளை பெத்தம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்களா இல்லையாம்மா? அப்படி நினைச்சாங்கன்னா எனக்கு மட்டும் கேவலமா, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையாருக்கு கேவலம். அதனால நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல முதல்ல இவரை பார்த்தா தவறுசி போல தெரிகிறாரு. இவரை முதல்ல பாதம் பணிஞ்சிட்டு, ஆமா மத்த பெண்கள் மாதிரி கிடையாம பாதம் அணிஞ்சு விட்டு நாம யார் என்ற விளக்கத்தை ஒவ்வொன்னா சொன்னதே உண்டானா கட்டாயம் அவர் எனக்கு கிடைப்பாரு.
இந்தாம்மா. ஆ சரி சொன்னா சரி.
அதனால ஓடி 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 சாமி, ஓடி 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 ஐயா.
மஞ்சள் குங்குமம் எடுத்து வந்து வச்சுக்கணும் நீங்க.
அம்மா சரணம் ஐயா. பாதம் சருணம் ஐயா மாமுனியே.
ஐயா பாததாரோட ஐயா
சாமி தற்பரரே பொற்பாதத்தை நான் அற்புதமா ஆனால் கேளுங்களே சாமி, என்று சொல்லக்கூடிய எங்களுடைய பொற்பாத கமலங்களுக்கு பன்னீரால் கால் கழுவி என்னுடைய பட்டு பிதாம்பரத்தால் துடைத்து மல்லிகை முல்லை கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய எல்லா மலரையும் உங்கள் பாதத்தில் குவித்து இந்த ஏழாவது வனத்தில் வாழ்ந்து வரக்கூடிய ஏழக்கன்னியாகப்பட்டவள் அநேக கோடி வந்தனம் செய்கிறேன் சாமி.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் பெண்ணே, உனக்கு ஆசீர்வாதம் மங்களகரமாகவே மகராசிய வாழ்ந்திருப்பாய். மஞ்சளை குங்குமமோ மகிழ்ந்து நிலைக்கவே மாங்கல்யத்தோடு மங்கையணி வாழ்ந்திருப்பாய். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திருப்பாய். ஆசீர்வாதமே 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 பெண்ணே உனக்கு, பெண்ணே உனக்கு ஆசீர்வாதமே.
தண்ணி மாமன் சாயங்காலமே வந்து தண்ணி கொடுத்தானா. பாத்துட்டு வாங்க.
ஆசீர்வாதமே சத்திரபாவம், ஆசீர்வாதமே சத்திரபாவம், ஆசீர்வாதமே உனக்கு ஆசீர்வாதமே. ஓமரகரா மகதேவா. கேளும் அம்மா பெண்ணே,
சாமி.
நேற்று சாயங்காலமே தண்ணி வந்துட்டான் போ.
என் பாதத்தை விழுந்தபடியால் என்றென்றும் சுகத்தோடு நீர்க்காயில் பெற்று பொட்டோடும் பூவோடும் கட்டும் கழுத்தியாக மங்கள குங்கும திலகத்தோடு மங்களத்தோடு மகராசியாக 16 பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திருப்பாய்.
அப்படியா அப்படியா? வாடி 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 இப்படி வாடி.
அம்மா
இப்பதான் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா கடவுள் எனக்கு அப்படியே வரம் கொடுத்துட்டு வராரு.
உண்மைதான்.
பாரு, ஆசீர்வாதம் வாங்கினாங்களா?
ஆ வாங்கிட்டோம்.
பொதுப்படையா ஒரு ஆண்கள் இடத்தில் ஆசீர்வாதம் வாங்கினா அம்மா நல்லா இருமா, 100 வருஷம் நல்லா இருந்து போசாமின்னு அனுப்பி விட்டுருவாங்க.
ஆமாம். ஆ
ஆனா இவரோ நமக்கு என்னென்ன வரம் கொடுத்துக்கிறாரு?
ஆமா. ஆ உண்மைதான்.
மஞ்சள் குங்குமத்தோடு சுப மாங்கல்யத்தோடு 16 பெற்று பெருவாழ்வு வரணுமா.
மாங்கனித்தோடு பெருவாழ்வு வாழ்க.
ஐயோ, போடு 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 போடு. ஐயோ அப்பா, ஏய் என்னத்த விட்டாது வாங்கோ.
போட்டுக்கோ விட்டாட்டுமா. ஆ ஆ சரி.
அதனால அப்படின்னா இவர் நம்மளே ஏத்துக்கினாரு தான் அர்த்தம்.
ஆ என்ன பண்ணணும்?
அதனால இவர் என்ன பண்ணணும் தெரியுமா? முதல்ல நம்ம எங்க கூட்டிட்டு போனோம்?
அரண்மனைக்கா?
அதனால வாரும் ஐயா தான மாமோனிய வால்மானைக்கு சாமி சென்றிடலாம்.
ஆ அடையுமா.
வாரும் ஐயா, வாரும் ஐயா, வாரும் ஐயா, வாரும் ஐயா.
மாமுனியே வந்து விட்டு சாமி சென்றிடலாம்.
பார்க்கல.
என் கூரையே
குழந்தை இல்லை.
திருமையா சாமி என் கூரையே திரும்பி வந்து சாமி வாமனைக்கு. ஆனா சாமி ஏ தோழி, அதனால வாருமையா தவ மாமுனியே நம்ம வாழ்மனைக்கு சென்றிடலாம்.
ஆமாம் ஆமாம்
திரும்புமையா என் அரண்மனைக்கு சாமி, தீருமையா என் குறையை.
ஆமாம் போகலாம்.
ஆமா, அதனால எங்க அரண்மனைக்கு வாங்க சாமி.
ஆ என்னடா?
அப்படி அரண்மனைக்கு வந்ததே உண்டானால் அங்க இருந்தா இப்படி வாடி பாப்பா, சும்மா வந்து அரண்மனைக்கு கூப்பிட்டாவெல்லாம் வரமாட்டாங்க.
ஆமாம். என்னடா ஒண்ணு தெரியுமா? ஏமா கூப்பிட்டு சும்மா நான் கூட கூட வரமாட்டேன். அது
நீ கூப்பிட்டா வரமாட்டேன்.
வரமாட்டேன்.
தான் பொம்மிடி வந்து ரொம்ப பக்கம் கிடையாது.
சரி.
பொம்மிடி சும்மா 2-3 கிலோமீட்டர் தான்.
ஆ
அம்மா 3 2 அம்மா எத்தனை எழுதுண்ணா தான் சொன்னா 3 நடந்தே வந்தேன் நான்.
ஏமா ஏன் என்ன பண்ற? பொம்மிடி போய் பொம்மிடி போய் என்ன பண்ற?
சரி 1 கிலோமீட்டர் கூட வச்சுக்கோ, நேராக இங்கிருந்து பொம்மிடி போவேன்.
சரி போவ.
ஒரு 30 ரூபாய்க்கு கண்ணாடி வாங்கி, ஒரு 30 ரூபாய்க்கு அப்படி கண்ணாடி வாங்கி அப்படி ஸ்டைலாக நின்று கண்ணாடி கூட நம்ம காமிச்சிருக்கோம் குட்டி, உனக்கு காமிக்க மாட்டேன்.
ஏ என்னத்துக்குமா முகத்தை? சரி. ஆ
அதனால நம்ம அரண்மனையில என்னென்ன இருக்குன்னு சொல்லி இவருக்கு சொன்னதான் வருவாரு.
ஆ என்னடா சொன்னா தெரியுமா? ஆ
அதனால கட்டில் உண்டு மெத்தையுண்டு கல்படிக்கே சாமி பாதி உண்டு.
பார்க்கல.
தலக்கு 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 தலக்கு.
அஞ்சாருக்கு சாமி கட்டில் உண்டு, ஆறாருக்கு சாமி மல்லிகைப்பூ.
ஏன் ஒன்றும் சாகாதியா?
ஆனால் சாமி
இந்த காலத்துல வராதியா?
அப்படி அரண்மனைக்கு வந்ததே உண்டானால் இவர் நினைக்கிறாரு, இது ஏழாவது வனம், இது காடை கிடக்குது, இந்த காடுல எப்படி இந்த பெண்ணு கூட போறதுக்கு போறது அப்படின்னு யோசிப்பாரு.
ஆமாம். ஆ. ஆமா. ஆ. ஏன்னா அப்படியே பொம்பளையா? ஆமா.
அதனால அரண்மனைக்கு வந்ததே உண்டானால் அஞ்சலுக்கு கட்டில் இருக்குது.
சரி. ஆமாம். ஆமா.
எப்படி எப்படி அம்மா அஞ்சலுக்கு கட்டிலு, தேக்கு மர கட்டிலு. சும்மா அப்படி அனாமத்தை உழுது கிடக்க மாட்டோம் நாங்கெல்லாம். அனாமத்தை தின்ன மேல உழுது கிடக்க மாட்டோம். 5 அடுக்கு கட்டிலு, அந்த கட்டிலுக்கு மேல 6 அடுக்கு மல்லிகைப்பூ கொண்ட பஞ்சு மெத்தை. ஆமா, 6 அடுக்கு அந்த மல்லிகைப்பூ.
ஆ.
இங்க பாரு, அந்த மல்லி முல்லையெல்லாம் எப்படி திரும்ப வச்சிருப்பேன்.
சரி. சரி.
அவர் எப்படி கேட்காரு பாரு, தவரிசி மாதிரி பரதேசி.
ஜவரிசி ஏமா ஏதோ வாங்கி சொன்ன.
இங்க பாரு, அப்படி பரதேசி மாதிரி இப்படி கழுத்துல மாட்டின்னு இவ்வளோ பெருசா தூக்கின்னு அம்முட்டி வெயிட்டா வராரு இல்ல. இவரை கூட்டின்னு போய் அப்படியே அங்க பாரு, 5 அடுக்கு அந்த 6 அடுக்கு மல்லிகைப்பூல அந்த காம்பெல்லாம் அப்படியே சொல்லி தள்ளிட்டு பூவை மட்டும் அடுக்க போட்டு இவர் கொண்டு போய் படுத்தா அப்படி வச்சா அப்படி உல்லாசமா தூங்கலாம்.
ஆ. ஆ. சரி. சரி. சரிம்மா. ஆ.
அது மட்டுமா சாமி?
அது மட்டுமா?
அப்படி அரண்மனைக்கு வந்தது உண்டானால் சும்மா உங்களுக்கு தான் டைம் போகாது.
ஆமாம். ஆ.
அதனால என்ன நடக்கு தெரியுமா சாமி?
ஆ.
பேச நல்ல சாமி செலவழிக்க சாமி ரொக்கம் உண்டு, ஆனால் தேனில்லை சாமி. அப்படின்னு அரண்மனைக்கு வந்ததே உண்டானால் சும்மா அமைதியா ஒண்டி உட்காந்துட்டு பொம்பளை கூட எப்படி பேசணும்னு எதிர்பார்க்கிறாரா?
ஆமாம். சொல்லு பார்க்கலாம்.
என்கிட்ட பேசுறதுக்கு அரண்மனையில கிளிகள் இருக்குது, செலவழிக்க ரொக்கம் இருக்குது, அவர் உடுத்தி கொள்ள உடைகள் இருக்குது.
ஆமாம். ஆ. கூடி வஸ்திரம் அப்படியே இருக்குது.
அப்படிதான் இப்ப பாருடா, வெறும் உடம்பு விட்டுனியம்மா, ஒரு சட்டக்கிட்ட கிடையாதா?
ஆ.
நான் எப்படி இருக்கிறேன் பாத்தி குட்டி?
ஏமா உன்னை போய் இட முடியுமா?
ஆமா, ஏய் கலக்கி கொடுத்தது தர்மபுரில.
நல்லா ஓசு. ஆ. கலக்கி கலக்கி.
அதனால அப்படி பேச கிளிகள் இருக்குது சாமி.
ஆ. சரி.
உங்களுக்கு செலவழிக்கிறதுக்கு அப்படியே ரொக்கம். இது என்ன என்ன பண்டா சிட்டி பட்டில சும்மா 100 இருடா ஒரு நிமிஷம்.
ஏமா இருமா.
ஹரஹர மகதேவா.
100, 110, 120, ஒரு 150 ரூபாய் இருக்குமா?
கங்காதரா கௌரி மனோகரா.
ஆனா அரண்மனைக்கு வந்தீங்கன்னா அப்படி கட்டு கட்டா.
மங்கைய தரித்தவா மான்மலு.
சாமி உங்களுக்காக தான் பேசுறேன். அப்படி கட்டு கட்டா, அப்படி பொட்டி பொட்டியா, அப்படி ரப்ப ரப்பா, அப்படியே பணம் கட்டு கட்டா கட்டு கட்டா கட்டு கட்டா பொட்டி பொட்டியா கிடக்குது எங்க வீட்டுல அரண்மனையில.
இரு, பொட்டி பொட்டியா பணம் வச்சுக்கிறேன்.
ஆ.
அப்புறம் இதுக்கு 300 ரூபாய் வந்து ஆட்டோ எடுத்துடுறேன்.
அதனால அப்படி வந்தா சாமி கணக்கணிக்க பணமெல்லாம் இருக்குது கண்ணா சைன்கிற ஆரம்பிச்சிருந்த.
ஏமா? ஆ சொல்லுங்க.
அதனால நீங்க வந்தது உண்டானா உங்க என்னென்னலாம் இருக்குது சாமி தெரியுமா?
ஆ ஆ ஆமா.
உடுக்க உடை இருக்குது, சாப்பிட விதவிதமான சாப்பாடுலாம் இருக்குது. அது மட்டுமா சாமி?
ஆ
சாமி அது மட்டுமா? ஆடல் உண்டு சாமி, பாடல் உண்டு.
இது 10 மணி ஆயிருமா? 10 மணி ஆயிருக்கும்.
9 மணி.
இது மரமே எடுத்து இருக்குது.
ஆமையாடம்
ஏய், போடா, சொல்லி சொல்லி போட்டு.
மரம்
ஆதரிக்க சாமி நானும் உண்டு.
மரம்
ஆனா தெலுங்குலே சாமி அப்படி
ஆ
மரம் ஏறிட்டாங்களா?
அரண்மனைக்கு வந்ததே உண்டானால் ஆடல் உண்டு, பாடல் உண்டு, ஆதரிக்க நானும் உண்டு.
ஏய்,
ஆ ஆ
அப்படி என்னென்ன வேணுமோ உங்களுக்கு எடுக்கிறது, வைக்கிறது, குடிக்கிறது, தொலைக்கிறதுன்னு கைக்கு ஒரு தாதி, காலுக்கு ஒரு தாதின்னு அப்படியே தாதி பெண்கள் கிடக்குறாங்க.
மரம் ஏறிட்டாங்களா?
ஆமா.
அப்படி பார்த்துப்பேன்.
ஆ ஆமா.
கண்ணா எத்தனை சொன்ன போதும்?
ஹரஹர மகதேவா கங்கையை தரித்த ஈசா கௌரி மனோகரா கங்காதரனே நமச்சிவாய நாரிபாகா
வாய் தா வாயை திறந்து பேசலையே தோழி.
இருமா. ஏமா என்ன பண்ணுது?
பரமேசா கைலாசவாசா
தா தோழி
சொல்லு.
கைலங்கிரிநாதா.
இப்படி வாடி.
ஆ சரி.
அவரும் வெறும் உடம்போட, நீயும் வெறும் உடம்போட அரிசி போட்டா அந்த பண்டார சிட்டி பெட்டிக்கு ஆகும்.
சிசி எப்படி இருப்பான்? யா சிசி என்ன மாதிரி தான் இருப்பான்.
குறைஞ்சு போச்சு
இல்ல ஏன்னு கேளு,
ஆமா,
சத்தியமா குறைஞ்சு போச்சு உடம்பு.
கூடவே ஏமா கீறால அம்மாளுக்கு ஒரு ஆண் துணை வேணும். நான் எம்முட்டு பாடுபடுறேன்.
நானும் எவ்வளோ இருமா, நானும் எத்தனை நேரம் கம்முனு இருக்கிறேன்.
ஏதான ஒரு நல்ல வார்த்தை பொல்ல வார்த்தை சொல்லி இந்த குட்டி இவர் என்ன பண்ணுக்கிறாரா, தவத்தை மீது தவறி சிரிக்கிறாரா, அழகா இருக்கிறாரா.
ஆ ஆ
அதனால ஒருவேளை இவர் இவருக்கு அப்படின்னா தெரியாதா இருக்குது.
நம்ம காயல் போயிடுக்கும். ஏது லவ், அன்பு, காதல், லவ்.
காதல்னா என்னன்னு தெரியாதா இருக்குது. அன்புன்னா என்னன்னு தெரியாதா இருக்குது.
கேமராக்கு முன்ன பேசு,
ஆ சரி.
மனசுனா என்னன்னு தெரியாது போல.
நல்ல வசனம் இதெல்லாம்
அதனால இந்த உலகத்துல
ஆ
கிட்ட பேசணும்,
இந்த உலகம் தான் காதல்னா என்னன்னு தெரியாத.
ஆ லவ் லவ். ஆமா
அதனால இந்த காலத்தை பிள்ளைங்களாம் பாருங்களா, போன்லயே காதல் செய்யறாங்க.
நல்லா பேசு.
சொல்லு பார்க்கலாம்.
லேட்டஸ்டா அப்படி டப்பு டச் போன் வச்சுக்கிறாங்க.
தந்தாவே.
டெய்லி தான் நடக்குது.
ஆமா
சொல்லு பார்க்கலாம்.
சரி, தத்தாடு சொல்றாங்க.
இப்படி இப்படி தள்ளுறாங்க ஏமா, அதுல காதல் பண்ணிடுறாங்க. நான் பாரு இந்த கார்ல 7வது வனத்துல இப்படி அழகா போறதுக்கு நான் என்ன ஒரு புரோஜனத்தை கண்டேன்.
சொல்லு பாமா. புல புழு புல புழு போதுங்க.
அதனால இவருக்கு ஒருவேளை இந்த உலகத்துல யார் யாரெல்லாம் எப்படி எல்லாம் இருக்கிறாங்கன்னு சொன்னோம்னா,
ஆ இது சொல்ற பாரு, சொல்ற பாரு. பூஜை பிடிச்சிருந்தா
ஏம்மா தாத்தனை நீங்க லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிறீங்க?
ஏமா அவன் சொல்ல பூஜை பூஜை பிடிச்சிருந்தா.
ஏய் நல்லா அப்படி டெய்லி ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன்.
ஆ
அதனால இவர் இந்த உலகத்துல யார் யார் எப்படி எல்லாம் வாழ்ந்தாங்கன்னு சொன்னோம்னா ஒருவேளை ஒரு மண்டைக்கு ஏறலாம்.
சரி சொன்னால் ஏறலாம், புரியுதா?
அதனால யாரு எப்படின்னு சொல்லிடலாமா?
ஆ சொல்லுமா சொல்லுமா.
சீதையும் தான் சாமி ராமனை சிறப்புடனே சாமி வந்திடலாம். ஆனால் கேளுங்களே சாமி, அந்த சீதையும் ஸ்ரீராமனும் போல நம்ம இருவரும் சேர்ந்து சிறப்பாக வாழ்ந்திடலாம்.
போக சொல்லி ஒரு ஐசி போக சொல்லி விட்டுருவா சட்டுக்குன்ட்டு. அதனால.
ஆமா வாய்மே முடியல உனக்கு ஒண்ணும்.
அதனால என்னுடைய பேச்சு கேட்டு இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு கேவலமா கிடக்கும் சொல்லு பார்க்கலாம்.
ஏமா வந்ததுல இருந்து பேசுறாவ, வந்ததுல இருந்து பேசு.
பெண்கள் நாங்களாம் நாட்டின் கண்கள்ரா, அப்படித்தான் பேசுவோம்.
யாரு விட்டாது.
பேசுமா நீ, பரவாயில்ல.
ஆ சரி.
அதனால அந்த சீதையும் ஸ்ரீராமனும் போல
ஆமா
ஹரிஹர மகதேவா.
இருவர் சேர்ந்து வந்ததே உண்டானால் நம்ம சிறப்பாக வாழலாம் சாமி.
உண்டாதான் உண்மைதான்.
ஒருவேளை இவருக்கு ஏதாவது மனக்கஷ்டமா கூட இருக்கும்.
ஆ
அந்த சீதையை நம்பி சீதைக்கு அந்த ராமன் என்ன பண்ணாரு?
ஆ வனவாசம் போனாரு.
சிறைப்பிடித்து காட்டுக்கு வனவாசம் போனாரா? அதனால ஒருவேளை நம்மளே வனவாசம் கூட்டிட்டு போயிடுவாளா அப்படின்னு கூட இருக்கலாம்.
ஆ பயிரலாம். சரி, வேற சொல்லுமா.
அதனால வேற சொல்லி பார்க்கலாமா? ஆமா, சந்திரனா சாமி ரோஹிணி சந்திரனா சாமி ரோஹிணி போல் சந்தோஷமாய் சாமி வாழ்ந்திடலாம். ஆனால் கேளுங்களே சாமி, அப்படி சந்திரனும் ரோகிணி போல் அப்படி சந்தோஷமா கூடி வாழ்ந்திடலாம்.
ஆமா. ஆ
வாங்க சாமி, வாருங்கள், என்னுடைய பேச்சு கேளுங்கள்.
ஆமா
அப்படி சந்திரனும் ரோகிணி கூட வேண்டாம்னு சொன்னா அங்க இந்திரனா என் ராணி போல இந்த மோதன் சாமி வந்திடலாம்.
ஆமா.
ராணி போல இந்த மோதன் சாமி வந்திடலாம். ஆனால் கேளுங்களே சாமி, தானே சொல்லி கொடுத்தா கூட அவனை கரெக்ட் பண்ற வழியே சொல்லலாம். புள்ளைக்கடன் போய் வேண்டாம் காலகாலத்துல. சாமி, அப்படி இந்திரன் இந்திராணி போல அப்படி இன்பமுடன் வாழ்ந்திடலாம்.
ஆ
அந்த பார்வதியும் பரமனார் போல நம்ம அப்படியே சந்தோஷமா பரவசமா வாழ்ந்திடலாம்.
ஆமா.
இன்னும் நான் எத்தனை சொல்றது, இன்னும் நான் எத்தனை சொல்றது பார்க்கலாம். வாடிங்க அங்க நாடி பாருங்க தோடி தோடி.
இருமா என்ன பண்ணுதாம்மா அவளுக்கு?
ஏய் பாவத்தை ஒன்னும் பண்ணுதாடா அவளுக்கு. காடு வா வந்து வீடு போக போறது ஒன்னும் பண்ணுதான்.
வயசாகி போச்சு.
கண்ணா, நான் ஒரு வேலை ஆகி போச்சு, ஒரு வேலை ஆகி போச்சு.
ஆ சரி.
நான் எத்தனை சொல்லி அவருக்கு புரியல.
ஏன் என்னம்மா
என்ன காரணம் தெரியுமா? நான் பாட்டுக்கு அப்படி படுத்து தூங்கி கிடந்தனா, படுத்து தூங்கி கிடந்தனா, ஏய் ஓடி ஓடி வந்து நீ தோழியாகப்பட்ட நீ இப்படிதான் நம்முடைய வனமாகப்பட்டது ஒளிர்ந்து காணப்படுகிறது.
ஏன் விட்டு ஆட்டாங்களா? விட்டு ஆட்டுக்கிறாங்க அது. ஆ ஆமா. சரி. ஆ உண்மைதான்.
அவர் வந்துட்டாரு நீங்க சொன்னதும் அப்படியே தூங்கி தூங்கி முடிஞ்ச நம்ம சூத்து வாய் கூட கழுவுல அப்படியே வந்துட்டேன். குளிக்கவே கிடையாது.
எப்பவுமே கலவரத்தில்.
ஆமா, ஏன்னா இந்த முஸ்லீம் மாதிரி நல்லா அப்படி சென்ட் அடிச்சு வந்துருவேன்.
ஆ அப்படியே வந்துட்டேன்.
அதனால அப்படிமா நான் பாட்டு குளிக்காம வந்துட்டேனா, அதனால நாத்தடிக்கும் ஒரு வேலை.
ஆ
எப்பா என்ன வேணும் உனக்கு? வெண்ட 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 வெண்டா அவனுக்கு கோயா.
இதேம்மா பேட்டை போட்டு போவாரு.
அதனால குளிக்காம வந்துட்டேன் பாத்தியா?
ஆ
அதனால குட்டி ஒரு வேளை நாத்தடிக்கு தானே என் மேல.
குளிச்சுட்டு செட் அடிச்சுட்டு ஜவாது பண்ணுவாவோ. ஆ ஆ சரி.
அதனால போய் நம்ம என்ன பண்ணணும்? அழகா குளிச்சு முடிச்சுட்டு இது என்ன பூவு, இதை விட ஒண்ணு நிறைய தலை நிறைய வச்சுக்கணும்.
யாரோ ஓசை வாங்கி கொடுப்பாங்க வச்சுட்டு
ஐயோ கோட்டு வாய் விட்டா விளக்குன மாதிரி தான் எனக்கு, கிடைச்ச மாதிரி தான் எனக்கு. அவ்வளோ எத்தனை நாள் காத்து நந்தியோ சொல்லு பார்க்கலாம்.
விடிய விடிய எத்தனை பேர் போட்டுக்கிறாங்க. வாய் தவறல.
அதனால கண்ணா அதான் இங்க பாரு, அப்படி ஒரு வேளை நம்ம குளிக்க போயிட்டோம்னா இந்த பெண்ணாகப்பட்டவள் போயிட்டாலே நம்ம எஸ்கேப் ஆயிடலாம்.
ஆ ஆமா. ஆ இருமா இருமா இருமா.
இவர் இங்கிருந்து ஓடி போயிட்டாருன்னா என்ன பண்றது?
எப்போ குழந்தை பிறந்துச்சு?
ஏ நீயாவது கொடுத்து வச்ச மகாராஜமா பேரஞ்சா மாறிட்டேன், நான் ஒன்னும் அப்படியே கிடக்குறேன்னு.
சொல்லு.
என்னைக்கு ஒரு விடுப்பு காலம் வரும்.
இல்லம்மா விடி விடி.
என்னடி குடு குடு பேசிட்டியா அப்படி நல்லா கேட்டு போட்டு நான் எனக்கு அப்படி குது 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 குதுன்னு வேத்து போய் கிடக்குது ஆம்பளைங்க வரலன்னு.
சரி. புள்ள வேர்க்குது அவனுக்கு.
அதனால போய் குளிச்சு முடிச்சுட்டு வரணும்.
போ.
நம்ம குளிக்கும் போது என்ன பண்ணுவாரு?
சரி போய் பாரு.
போயிட்டாலும் போயிடுவாரு. அதனால இவங்க எப்பேற்பட்டவங்க
போ.
சொல்லுப்பாங்க, குது குது வேத்து போய் கிடக்குது. ஒரு காட்டுட்டா கேட்டுற காட்டுறேன்.
காட்டுமா.
அதனால நம்ம என்ன பண்ணணும்? இவருக்கு இவர் எப்பேற்பட்டவர்?
ஆ
குருநாடு குருகுலம், கோடு தவறாத குருகுலம், சத்தியம் தவறாத சந்திர குலம்.
ஆமா ஆமா. சந்திரகுளம்.
அப்ப இப்பேற்பட்டவருக்கு போரி முன்னால 7 கோடு, ஒரு கோடு தானு காதிமாரை காவல் வைத்தால் ஏலக்கண்ணி.
ஆ போடுமா. ஆ
ரெண்டு கோடு தானு விட்டால் ஏலக்கண்ணி. தாதிமாரை காவல் வைத்தால் ஏலக்கண்ணி. அந்த 3 கோடு, 4 கோடு, 5 கோடு, 6 கோடு, 7 கோடு தானும்
ஏலக்கண்ணி
காதிமாரை காவல் வைத்தார் ஏலக்கண்ணி.
ஏலக்கண்ணி
ஆனால் தோழி, அப்படி அப்படி கோடு தவறாத குருகுலத்தை சார்ந்தவர், சத்தியம் தவறாத சந்திரகுலத்தை சார்ந்தவர். அவர் முன்னால் இந்த 7 சத்திய கோடுகளை இட்டிருக்கிறேன். முதல் கோடு யாருக்கு?
அவனுக்கு பக்கம்
யாருக்குமா?
முதல் கோடு யாருக்கு?
யாருக்கு?
என்னுடைய மூத்தாராகப்பட்ட அவருடைய அண்ணா.
ஆஹா ஆஹா, ஆமா, தருமருக்கு.
யார் அவரு? நீங்க தானே, நீங்க தானே சிகப்பா இருந்தீங்கல்ல?
ஆ
ஆமா, அண்ணா. என்னுடைய மூத்தாருக்கு ஒரு கோடு.
ஆமா,
இரண்டாவது கோடு யாருக்கு?
ஆ
பீமனுக்கு, அவருக்கு.
ஆமா, மூன்றாவது கோடு அவருக்கு.
ஆமா, நகுலனுக்கு, சகாதேவனுக்கு, பாஞ்சாலிக்கு.
நான்காவது கோடு, அஞ்சாவது கோடு, ஆறாவது கோடு. ஆமா, யாரு? என்னுடைய அக்காவாகப்பட்ட பத்தினி பாஞ்சாலி கோடுங்க போட்டுமா தாண்டி போவாரா இவரு?
ஆமா ஆமா,
எப்பேற்பட்டவங்களும் அந்த அம்மாவுக்கு அடி பணிஞ்சுதான் ஆகணும். அதனால இந்த கடைசி 7வது கோடு யாருக்கு?
எம்பெருமானாகிய மாநாயக மகாவிஷ்ணு.
என்ன நேரம் பார்த்தாலும் மாமா மாமா என்று அந்த மாயக்கண்ணனை அழைப்பார் அல்லவா?
ஆமா, அவர் அண்ணன்.
என்னுடைய எனக்கு என்ன ஆகணும் அவரு? அண்ணா. என்னுடைய அண்ணாவுக்கு இந்த 7வது கோடு. இந்த 7 கோடையும் தாண்டி, ஏய் பாப்பா, ஏய் அவரை சுத்தி சுத்தி கோடு ஒண்ணு போடுறி,
ஆமா
ஆ பத்து பத்து நல்லா.
போடு, சுத்தி கோடு போடுறி. அப்படி இந்த 7 கோடையும் தாண்டி
ஆமாம்,
கல்பூர் அப்படி கவரோட வச்சுட்டீங்க நீங்க. இல்லப்பா, இது காத்து.
10 மணி 10 மணி.
சரி பரவாயில்ல, நான் எடுத்துரு. அப்படி 7 கோடு போட்டாச்சு.
அப்போ எங்கே போயிட்டு வந்த?
இந்த 7 கோட்டுக்கும் தாதிமார்களாகப்பட்ட உங்களை தான் காவல் வச்சிருக்கிறேன்.
ஏம்மா இரு இரு இரு, கழுப்புற 10 மணி எங்கே போயிட்டு வந்த?
அடியாத்தி இங்கப்பா குட்டி, இன்னும் ஒரு நாள் கூட எந்த நான் எதையும் பார்த்து கிடையாது சாமி.
ஆ எது சந்தா, எது சந்தா பண்ணல?
நான் பாட்டுக்கு அப்படி கிடக்குறேன்.
சரி.
அதனால வச்சுக்கோ. இங்க போட்டியா?
ஆ சரிம்மா.
தான் காத்துக்கு எரியலமா விடுங்க.
ஆ
நான்லாம் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது.
சரி
அதனால இவரை பத்திரமா பாத்துக்கோ. நான் அழகா குளிச்சு முடிச்சுட்டு அவருக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், உண்பதற்கு உணவுகள், அப்படி பண்ட பதார்த்தமெல்லாம் ரெடி பண்ணிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. ஆ உண்மை.
பாத்துக்கோ பாத்துக்கோ பாத்துக்கோடி.
அரகர மகாதேவா ஓம் ஹரிஹரி ஜனையே மாலே. அரகர மகாதேவா இந்த ஏழக்கண்ணியாகப்பட்டவள் இப்படி நான் தவத்திற்கு போகின்ற போது ஏழு கோடுகளை போட்டு சிறை வைத்து விட்டாளே இறைவா. ஐநாதி கையிலாய நோக்கி. என் சிவனே,
அது மரமே.
நான் அருந்தவ செய்ய போறேன். சங்கராய சாபவா.
இங்க ரெண்டு கழட்டா புண்டா ரெண்டு கழட்டணும்.